ஹலோ குட்டீஸ் குழந்தைகளுக்கான முதல் நூறு வார்த்தைகள் பத்தி பாக்கலாமா அம்மா அம்மா அப்பா அப்பா அண்ணன் அண்ணன் அக்கா அக்கா தம்பி தம்பி தங்கை தங்கை தாத்தா பாட்டி பாட்டி வீடு வீடு கதவு கதவு ஜன்னல் ஜன்னல் அலமாரி அலமாரி கட்டு கட்டு தலையணை தலையணை கடிகாரம் கடிகாரம் உடை உடை கண்ணாடி கண்ணாடி குடை குடை சீப்பு சீப்பு துண்டு துண்டு வாலி வாலி தட்டு தட்டு கிண்ணம் கிண்ணம் கரண்டி கரண்டி அடுப்பு அடுப்பு தீ தீ காய்கறிகள் காய்கறிகள் பழங்கள் பழங்கள் குளிர் சாதன பெட்டி குளிர்சாத பெட்டி பால் பால் சப்பாத்தி சப்பாத்தி சாப்பாடு சாப்பாடு தண்ணீர் தண்ணீர் மின்விசிறி மின்விசிறி மின்விளக்கு மின்விளக்கு மிதிவண்டி மிதிவண்டி பேருந்து பேருந்து மரம் மரம் வானம் வானம் நிலா நிலா சூரியன் சூரியன் நட்சத்திரம் நட்சத்திரம் செடி செடி பூ பூ இலை இலை நாய் நாய் ஆடு ஆடு மாடு மாடு கோழி கோழி அணில் அணில் குருவி குருவி காகம் காகம் கிளி கிளி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் ஆசிரியர் ஆசிரியர் புத்தகம் புத்தகம் கரும்பலகை கரும்பலகை கணினி கணினி பந்து பந்து மேஜை மேஜை நாற்காலி நாற்காலி பேனா பேனா தலை முடி கண் கண் மூக்கு மூக்கு வாய் வாய் காது காது பல் பல் நாக்கு நாக்கு வயிறு வயிறு கை கை கால் கால் விரல்கள் விரல்கள் கைபேசி கைபேசி செருப்பு செருப்பு சிவப்பு நிறம் சிவப்பு நிறம் பச்சை நிறம் பச்சை நிறம் மஞ்சள் நிறம் மஞ்சள் நிறம் ஊதா நிறம் ஊதா நிறம் நீல நிறம் நீல நிறம் வெள்ளை நிறம் வெள்ளை நிறம் கருப்பு நிறம் கருப்பு நிறம் பள்ளி பள்ளி கொசு கொசு சாப்பிடுதல் சாப்பிடுதல் குடித்தல் குடித்தல் தூங்குதல் தூங்குதல் குளித்தல் குளித்தல் நடத்தல் நடத்தல் ஓடுதல் ஓடுதல் விளையாடுதல் விளையாடுதல் தள்ளுதல் தள்ளுதல் ஆடுதல் ஆடுதல் அழுதல் அழுதல் Siritel Siritel